இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீஸ் சரவணா சில்க்ஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் காஞ்சிபுரம் சாரீஸ் காட்டன் சாரீஸ். ஓகேங்களா? எல்லாமே ஒரிஜினல் காட்டன். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பியூர் காஞ்சிபுரம் காட்டன் சாரீஸுங்க. ஒரிஜினல் சாரீஸு வித் பிளவுஸோடு இருக்குது எல்லாமே. இதே கலர் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடி கலர் வந்து பார்த்தீங்கன்னா pure cotton Kanchipuram cotton sarees. இது முந்தி, இது பாடி கலர்ஸு, பிளவுஸ் கலர்ஸ். உங்களுக்கு வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க, புட்டா கட்டா இல்லாமல் லைன் டிசைன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த சாரியோட ப்ரைஸ்ன்னு சொல்லிடுறேன். லைன்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. நான் கூட தெளிவாக கொஞ்சம் பேசுகிறேன், நல்லா ட்ரை பண்ணுறேன் மேடம். உங்ககிட்ட நிறைய வீடியோ பார்த்தா நானே பேசின மாதிரியே ஒரே டாப்பிக்கில் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இப்போ இந்த இப்போ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா ஆகுது. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு சாரி பார்க்கலாம். அதே ஸ்டைலில் ஒரு மாதிரி திருசுன கலர், முந்தானி பாடி கலர் நல்லா இருக்கும். கலர் கட்டுறதுக்கு அழகா. பாடி ஃபுல்லாக புட்டா கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்ல எண்டு இருக்கும். பிளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, பிளவுஸ் கலர்ஸ் பிளைனாக கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி பிங்க் ஷேடில் திருசுன கலர் நல்லா இருக்குது. வித்தியாசமான கலர் தான். காவி கலர் நினச்சிடாதீங்க, அது அந்த கலர் இது கிடையாது, அது வேற மாதிரி இருக்கும். நம்ம அடுத்த சாரி பார்க்கலாமா? இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிடுறேன், ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பியூர் காஞ்சிபுரம் சாரியோட டைப் அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் பார்டர் இருந்து மாங்காய் டிசைன் பார்டர் கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? மாங்காய் டிசைன் பார்டர் போட்டு சின்ன சின்ன ஜெரி ஒர்க்கு அழகாக நீட்டாக ரெண்டு பக்கம் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இது முந்தானி, இது பாடி கலர் இது. ஓகேங்களா? பாடி ஃபுல்லாக உங்களுக்கு பிளைனாக டிசைன்ஸ் அங்கங்கே ஜெரி ஒர்க்கு சின்ன சின்ன கொடுத்துருக்காங்க. இதுல மூணு கலர்ஸ் இருக்கு. நான் மேலே மேலே காமிக்கிறேன் இன்னொரு கலர்ஸ் பாருங்க. இது கலர் ஆனந்த், நல்ல டார்க் ப்ளூ கலர்.
இப்போ இது முந்தானி, இது பாடி கலருங்க. பாடி ஃபுல்லாக இருக்கும். டிசைன்ஸு ரொம்ப அழகாக இருக்கும். கட்டினா சாரி வந்து ஒரிஜினல் காஞ்சிபுரம் காட்டன் சாரீஸு நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும், கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டார்ச்லாம் போட தேவையில்ல. ரெண்டு மூணு வாஷ் பிறகு தான் நீங்கள் ஸ்டார்ச்சே போட. பாடி கலர் மெயின்டெனன்ஸ் ரொம்பவும் ஈஸி தான். அது ரொம்பவும் மனக்கட்ட தேவையில்ல இதுக்கெல்லாம். இந்த கலர் பார்த்தாச்சு, இந்த கலர் பார்த்தாச்சுல, சாரி இன்னொரு கலர் மிஸ் பண்ணிட்டேன் போடும்போதே. இது பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ கலர் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முந்தானி அந்த பக்கம் போயிடுச்சு, ஆனால் திருப்பி திருப்பி உருட்டி உருட்டி போட்டுட்டு இருக்கேன், வேற இல்லை. முன்னாடி என் சன்னு உட்காந்து பார்த்துன்னு இருக்கான், அவன் நல்லா அவனுக்கிட்ட பேசிட்டு இருக்கான். சரி, இந்த கலர் பாருங்க, நல்லா இருக்கும் சாரி, ஃபஸ்ட் கிளாஸ் கலர் இது. வித்து பிளவுஸோட தான் எல்லா சாரீஸும். பாடி கலரு இந்த கலர் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் கலர் கொடுத்துருக்காங்க, ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. எல்லா சாரியுமே நம்மகிட்ட காட்டன் சாரீஸ் எல்லா சாரியுமே பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. ஆள் ஃபேட்டாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம். சுத்தளவு வந்து தாராளமாக இருக்கும் சாரீஸில். ஆக்சுவலி இருந்தாலும் சொல்கிறேன், சிக்ஸ் ஃபீட் நல்லா ஆள் ஹைட்டாக இருந்தால் கூட சாரி நல்லா செம லென்த்து சாரீஸு. ஆள் எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் சிக்ஸ் ஃபீட் இருந்தால் கூட கட்டிக்கலாம். எதுவும் ஆகாது சாரீஸ். நல்லா வாஷ் பண்ணி கட்டுற மாதிரி தான் இருக்கும் துணியெல்லாம் ரெகுலராக. நம்ம மூணு கலர் பார்த்தாச்சா. இந்த சாரியோட ப்ரைஸ் கடைசியாக சொல்லலை உங்ககிட்ட நினைப்போம், இப்போ சொல்லிடுறேன். வீடியோவில் அப்பப்போ ப்ரைஸ் கேட்குறீங்கன்னா நானும் சொல்கிறது இல்லை, மறந்துடுவேன். ஆனால் நடுவில் சொல்லுவேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ப்ரைஸ் சொல்லியிருப்பேன் எங்கேயாச்சும் ஒரு தடவை. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா ஆகுது இந்த சாரியோட price, thousand three hundred thirty rupees. Three colours இதில் இருக்குது, ஒன் டூ த்ரீ கலர்ஸ். நம்ம அடுத்தது பியூர் காட்டன்லேயே காஞ்சிபுரம் காட்டன் சாரீஸ்லேயே ஃபேன்சி ஐட்டம், ஃபேன்சி காட்டன். இது முந்தானி கலரு, இது பாடி கலர், மான் துளிர் கலர், பிளாக் ஜெரி பிளாக் த்ரெட் வந்து ஆமாம் பிளாக் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக அங்கங்கே அங்கங்கே டிசைன் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்டர் சாரீஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர், மான் துளிர் கலர், மாயிலை கலர் சொல்லுவாங்களே மேடம், அந்த கலர் வரும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா. இந்த சாரியோட ப்ரைஸும் சொல்லிடுறேன், வெயிட் பண்ணுங்க.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வருது இந்த சாரியோட ப்ரைஸு. நான் இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது மேடம் சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா. ஹேண்ட்லூம் சாரீஸில் கான்ட்ராஸ்ட் முந்தானி வந்திருக்கு. பியூர் பக்கா ஹேண்ட்லூம் சாரீஸ் இது. வாங்க, முந்தானி வந்து கான்ட்ராஸ்ட் முந்தானி கொடுத்துருக்காங்க. மிச்சம் எதுலையுமே கான்ட்ராஸ்ட் கிடையாது. இதில் கான்ட்ராஸ்ட் வரதுனால சார்ஜ் அதிகமாகும். ஏன்னா ஒரு மூணு சேலை நாலு சேலைக்கு மேலே மறுபடியும் மறுபடியும் சாயம் போட்டுட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு தடவை ப்ராசஸிங் அதிகமாகும். ஆனால் காஸ்ட் அதிகம் ஆகுது, வேறு எதுவும் கிடையாது. காஸ்ட் கான்ட்ராஸ்ட் இல்லைன்னா ஒரே மாதிரி நூல் நே நெடுக்க போட்டுகிட்டே போவாங்க, ரொம்ப தூரத்துக்கு போகலாம் நூல். இது வந்து கான்ட்ராஸ்ட்னா ரொம்ப நாள் வந்து போட முடியாது. சரி, இது முந்தானி. எதனாலனா சாயம் போடுறவங்களால வெயிட் தூக்க முடியாது. ஒரு லிமிட்டான வெயிட் தான் தூக்க முடியும் ஒரு ஒரு மேனால. இப்போ வந்து ஒரே கலர்னா மேனால யார் வேணா பண்ணிட்டே இருக்கலாம், நிறைய வெயிட் தூக்கி தூக்கி பரட்டி பரட்டி போட்டுட்டே இருக்கலாம். இப்போ வந்து தனித்தனியாக கட்டி கட்டி நூல் கட்டி போடுறதுனால வெயிட் இழுத்து மறுபடியும் ரொட்டேட் பண்ணி மறுபடியும் ரொட்டேட் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால் லிமிட்டான கலர் தான் போடுவாங்க, ஆனால் சார்ஜ் அதிகம். அதனால சாரியும் நல்லாவும் இருக்கும் இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா. சரி, ஓகே, நம்ம பேசிட்டோம், ரொம்ப பேசிட்டோம். இந்த பாடி கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரு. முந்தானி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன கலரு, எம்ரால்டு க்ரீன்னா ஒரு மாதிரி ஏலக்காய் க்ரீன். ஓகே, ஏலக்காய் க்ரீன் முந்தானி. பிளவுஸ் இந்த கலர் வந்திருக்கு, ஏலக்காய் க்ரீன் பிளவுஸ். அதனால தான் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது இந்த சாரீஸோட price. Handloom sarees, original Kanchipuram cotton sarees. நம்ம அடுத்த சாரீ பார்க்கலாங்களா?